அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விநாயகர் பெருமானை வழிபடுறது எப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோங்க. அதாவது விநாயகர் பெருமானுங்கிறது முழு முதற் கடவுள். எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ததாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு தான் நம்ம செய்வோம். ஒரு சின்ன ஒரு வேலை தொடங்குறதா இருந்தாலும் நம்ம ஒரு பேப்பரில் கூட ஏதாவது ஒன்று எழுதணுன்னா கூட நம்ம ஃபஸ்ட்டு விநாயகருடைய அந்த சொல்லி போட்டுட்டு தான் நம்ம அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நம்ம வழிபடும்போது நமக்கு சகல வித சௌபாக்கியங்கள் கிடைக்கும். என்ன நம்ம நினைக்கமோ அது நிறைவேறும். இவரை வந்து நம்ம எந்த மாதிரி வீட்டில் படம் இருந்தாலும் சரி, விநாயகர் படம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து இவரை வந்து மஞ்சளில் பிடிச்சி வச்சுக்கலாம், சந்தனத்தில் பிடிச்சி வச்சுக்கலாம், பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம், சாணியில் பிடிச்சி வச்சுக்கலாம். எந்த ரூபத்திலனாலும் எந்த ஒரு பொருள்லையும் நம்ம இவரை பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம வந்து ஒரு அருகம்புல் வச்சு அவருக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு நெய் விளக்கேற்றி நம்ம வழிபடும்போது அவர் வந்து நமக்கு சகல வித சௌபாக்கியங்களும் கொடுப்பாரு. இந்த விநாயகருக்கு வந்து ரொம்ப வழிபடுறதுக்கு ரொம்ப உகந்த நாள்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வழிபடலாம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபடலாம், சங்கடா சதுர்த்தின்னு சொல்லுவாங்க அன்னைக்கு வழிபடலாம். இன்றைக்கெல்லாம் விரதம் இருந்து நம்ம விநாயகர் பெருமானை வழிபடும்போது நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். விநாயகர் பெருமானை வழிபடும்போது நம்ம இப்போ சாயந்தரம் மாலையில் விநாயகர் கோயிலுக்கு போனோன்னா அங்கே அவருக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றணும். ஏற்றிட்டு முக்கியமாக இங்கே வந்து தேங்காய் வந்து சிதறு தேங்காய் உடைக்கிறது வந்து விநாயகர் பெருமான் நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு போகும்போதும் ஒரு தேங்காய் வாங்கி விநாயகர் கோயிலில் சிதறு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம அந்த விஷயத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த செயல் வந்து நமக்கு சக்ஸஸாக இருக்கும். இப்போ விநாயகருக்கு வந்து விநாயகர் வீட்டில் வந்து விநாயகரை வழிபடும்போது நமக்கு ஏதாவது பூஜை ரூமில் வந்து விநாயகரை வந்து நல்லா படம் இருந்தால் படத்தை தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து சிலை வச்சுருந்தாலும் சரி, விநாயகருடைய சிலை இருந்தால் நீங்கள் அதுக்கு அபிஷேகம்லாம் பால் தண்ணிலாம் அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு அருகம்புல் மாலை போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் எல்லாமே அவர் சாப்பிடுவார். சுண்டல், கொழுக்கட்டை, அவல், பூரி என்ன இருக்கோ அதை வச்சு தூபதீபம்லாம் காட்டி மனசார அவரை வழிபட்டும்போது நமக்கு எந்த வித கஷ்டங்களும் இருக்காது. அதை நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். இப்படி தொடர்ந்து ஒரு 21 நாள் அப்படி வந்து விநாயகர்கிட்ட மனசார ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து 21 நாள் அவரை வழிபாடு பண்ணி இப்போ சாயந்தரம் கோயிலுக்கு போய் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்துட்டு ஒரு நெய் தீபம், அதாவது அகலில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி ஏற்றி நெய் தீபம் ஏற்றி மனசார விநாயகர் பெருமானை வழிபட்டு 21 சுற்று சுற்றுறோங்க. அப்படி 21 சுற்று சுற்றி 21 நாள் தொடர்ச்சியாக வழிபட்டு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆயிரும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கணும். ஏன்னா விநாயகர் வந்து அவரை வந்து எளிமையான முறையில் நம்மளால் கும்பிட முடியும். விரதம் இருந்தும் கும்பிடலாம். விரதம் இருக்காமல் நம்ம வந்து சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுட்டு அசைவம் எதுவும் எடுக்காமல் அன்னத்த நாள்லேயும் அவரை கும்பிடலாம். எல்லா நாளுமே நம்ம விநாயகர் பெருமானை கும்பிடலாங்க. அது அந்த 21 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக இப்போ ஒரு வந்து வேலை கிடைக்கணும், இப்போ சொந்த வீடு வாங்கணும், என்ன நினச்சாலும் சரி, நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நினச்சிட்டு அதை தொடர்ச்சியாக 21 நாளும் விநாயகர் கோயிலில் போய் அதாவது ஒரு நெய் தீபம் ஏற்றி அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து 21 சுற்று சுற்றி நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நானும் உங்களுக்காக விநாயகரிடம் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.